Hi, welcome to Neo Tnpsc. So உங்கள் கீழே ஒரு கொஸ்டின் தருது இல்லையா, தொல்காப்பியர் நெறி நின்றவரின் தந்தை யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ ஒரு கொஸ்டினை எப்படி அப்ரோச் பண்ணுறோன்னு பாருங்க. இந்த கொஸ்டினை வந்து டேரெக்டாக யாராவது படிச்சிருக்கீங்கன்னா கண்டிப்பாக யாருமே படிச்சிருக்க முடியாது. அதாவது தொல்காப்பியரின் நெறி நின்றவரின் தந்தை பேர் என்ன அப்படின்னா இந்த மாதிரி கொஸ்டினே புக்கில் இல்லை, ஓகேங்களா? ஸோ ஆனால் வந்து அதான் சொன்னேன், புரிதல் அடிப்படையில் படிச்சிருந்தா நம்ம எப்படி வேணாலும் படிக்கலாம், ஓகேங்களா? எப்படி வேணாலும் ஆன்சர் போடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நான் இங்கே பார்க்குறேன், தொல்காப்பியர் நெறி நின்றவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட பழைய புத்தகத்தில், ஓகேங்களா, கம்பராமாயணம் இருக்கு இல்லையா, அந்த கம்பராமாயண புக் பேக்கில் ஒரு பேராகிராஃப் கொடுத்துருப்பாங்க பாக்ஸில். அதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கம்பர் வந்து தொல்காப்பியர் நெறி நின்று, அதாவது தொல்காப்பியர் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஒரு காப்பியத்தையோ இல்லை ஒரு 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 நூலையோ நீ வேற ஒரு மொழியிலிருந்து நம்ம மொழிக்கு மொழிபெயர்க்கிறோம்னா, ஓகேவா, அந்த கதையை அப்படியே மொழிபெயர்க்காம நம்ம தமிழ் பண்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி பெயர், இடம், சூழ்நிலை எல்லாமே என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம தமிழ் பண்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிருக்கணும், ஓகேங்களா? இப்போ ராமன் லக்குவன்ற பேர் அவர் என்ன, லட்சுமணன்ற பேர் என்னவா மாத்திருப்பார் கம்பர் அப்படின்னு பார்த்தோம்னா லக்குவன் என்று சொல்லிட்டு தமிழ்ல மாத்திருப்பாரு. அதே மாதிரி தான் வீட வீமனன்ற பேரை வீடனன்னு சொல்லி மாத்திருப்பாரு. ஸோ இது மாதிரி ஒவ்வொரு கேரக்டருமே அனலைஸ் பண்ணி அது தமிழ் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாத்திருப்பாரு, அந்த பண்பாடு எல்லாமே மாத்திருப்பாரு. ஸோ அவங்களோட இப்போ வடமொழியில வந்த வா வால்மீகி ராமாயணத்தை யூஸ் பண்ணி அது வந்து தமிழ் சூழ்நிலைக்கு எப்படி இருக்கும், கம்பர் வந்து சோழ நாட்டை சார்ந்தவர், ஸோ சோழ நாட்டு சூழ்நிலை எப்படி இருக்கு அதை பேஸ் பண்ணி என்ன பண்ணிருப்பாருன்னா ராமாயணத்தை எழுதியிருப்பாரு. ஸோ இது மாதிரி தான். ஸோ இதனால தான் தொல்காப்பியரின் நெறி நின்றவர் யார் அப்படின்னு பார்த்தா கம்பர். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் நான் ஃபர்ஸ்ட் ஒரு கொஸ்டின் ஒரு இதை புரிஞ்சுக்கிட்டேன். ஓகே, தொல்காப்பியர் நெறி நின்றவர் யாருன்றதை நான் வந்து ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ கம்பர், அந்த கம்பரோட அப்பா பேர் என்ன, கம்பரோட தந்தை பேர் என்ன, இது நம்ம எங்க இருக்குன்னா கம்பரோட கடவுள் வாழ்த்து ஒரு பாட்டு இருக்கு பழைய புக்கிலே. ஸோ அந்த இடத்துல கொடுத்துறாங்க கம்ப கம்பரோட தந்தை பேர் என்னன்னு சொல்லிட்டு. ஸோ கம்பரோட தந்தை பேர் ஆதித்தன். ஸோ ஸோ ஈஸி, நான் இப்போ டேரக்டாக ஆன்சரை சூஸ் பண்ணுவேன். என்ன பண்ணணும்னா ஆதித்தன் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சரை நான் சூஸ் பண்ணுவேன், சரிங்களா? ஸோ ஒரு கொஸ்டினை டேரெக்டாக படித்தா மட்டும்தான் ஆன்சர் பண்ணுன்றது கிடையாது. ஆனால் அப்படி அப்படி பண்ண முடியாது. ஏன்னா கொஸ்டின்ஸ் எல்லா கொஸ்டினுமே டேரெக்டாக வருன்றது கிடையாது. புரிதல் அடிப்படையில் நம்ம நிறைய கொஸ்டின்ஸை அப்ரோச் பண்ணலாம், ஈஸியாக பண்ணலாம். ஸோ இங்கே மெமரி பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் மெமரியே பண்ணாமல் படின்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாரும் மெமரி பண்ணி தான் ஆகணும். சில குறிப்பிட்ட இயர்களையோ சில குறிப்பிட்ட பெயர்களையோ நம்ம மெமரி பண்ணணும். ஆனால் புரிதலும் கூட வேணும். எல்லா விஷயத்தையும் மனப்பாடமும் பண்ண முடியாது இல்லையா? ஸோ புரிஞ்சு படிக்க பாருங்க, ஓகேங்களா? Okay, thank you, thank you, bye. Neo.